மீடியா 7 செய்திகள் வாசிப்பவர் பாகலட்சுமி. திருவள்ளுவர் தினத்தையொட்டி கோவை மாநகர் மாவட்ட திமுக தலைமை அலுவலகத்தில் அவரது உருவப்படத்திற்கு சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா. கார்த்திக் எம்எல்ஏ தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் பி. நாச்சிமுத்து, ஆ. நந்தகுமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் மு. ம. ச. முருகன், சி. வி. தீபா, ப. ராஜராஜேஸ்வரி, மேலும் கட்சியின் நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். மேலும் பொங்கல் விழாவை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்டம் திமுக சார்பாக பல பகுதிகள், வார்டுகளில் பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் கட்சி கொடியை ஏற்றி பொதுமக்களுக்கு பொங்கல் வழங்கி வீதிகளில் நடைபெற்ற கோலப் போட்டியில் வெற்றி பெற்ற பெண்களுக்கு பரிசுகளை கோவை மாநகர் மாவட்டம் திமுக பொறுப்பாளர் நா. கார்த்திக் எம்எல்ஏ வழங்கினார். அப்போது அவர் பேசியதாவது: தமிழகத்தில் நடந்து வரும் அதிமுக அரசு உள்ளாட்சி தேர்தலை நடத்த திராணியற்று கிடக்கிறது. இதனால் மக்களின் அடிப்படை தேவைகள் எதுவும் நிறைவேற்ற முடியாமல் மக்கள் படும் கஷ்டங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அது மட்டுமின்றி மாநில சுயேட்சை அதிகாரத்தை மத்திய அரசிடம் அடகு வைத்து கேவலமான ஆட்சியை செய்து வருகின்றனர் என மத்திய மாநில அரசுகளின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறினார். இந்த நிகழ்ச்சிகளில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் பி. நாச்சிமுத்து, முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் எம். வீரகோபால், மு. முத்துசாமி, கட்சியின் தீர்மான குழு உறுப்பினர் மு. ரா. செல்வராஜ், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் we. Deepa, Rajarajeswari, அணிகளின் அமைப்பாளர்கள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மாநகர் மாவட்ட கழகத்தின் பொறுப்பாளருமான அருமை தம்பி கோவை நா. கார்த்திக் அவர்களே, இந்த பகுதியில் கழகத்தினுடைய பணிகளை செவ்வனே ஆற்றி வருகிற பொதுக்குழு உறுப்பினர் அன்பிற்குரிய தம்பி என்று நம்முடைய தம்பி கார்த்திக் நவமணி.
திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்ட கழகம் முழுவதும் பல்வேறு வட்டங்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருவண்ண கொடியினை ஏற்றி வைத்தோம். அதை போலவே தமிழர்களின் பல்வேறு கிராமிய நிகழ்ச்சிகளை நினைவு கூறுகின்ற வகையிலும் தமிழர் பண்பாடுகளை நினைவு கூறுகின்ற வகையிலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சிகளை எல்லாம் நடத்தி பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்கக்கூடிய பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், மகளிர்கள் பங்கேற்கக்கூடிய கோலப் போட்டிகள் என்று பல்வேறு போட்டிகளை நடத்தி அனைத்து வட்டங்களிலும் பல்வேறு இடங்களிலும் பரிசு பொருள்கள் எல்லாம் வழங்கி மிகச்சிறப்பான முறையில் இந்த பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. எங்களது முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களும், எங்களது கழக தலைவர் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அன்பிற்கினிய தளபதி அவர்களும் 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் தமிழர்களின் கலை, கலாச்சாரம், நாகரிகம், பண்பாட்டினை பாதுகாக்கின்ற வகையிலே அரசு விழாவாக இந்த விழாவினை கொண்டாட வேண்டும் என்று அரசாணை பிறப்பித்து அரசு நிறுவனங்கள் மட்டுமின்றி பொது நிறுவனங்களும் இந்த விழாவினை கொண்டாட வேண்டும், தமிழர்களின் அந்த பண்பாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று அன்றைக்கு வலியுறுத்தி அரசாணை பிறப்பித்தார்கள். அதை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தொடர்ந்து நாங்கள் கடைபிடித்து வருகின்றோம். கோவை மாநகர் மாவட்டம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் எழுச்சியோடு திமுக கழகத்தின் இருவண்ண கொடியினை ஏற்றி வைத்து உற்சாக மிகுதியோடு இன்றைக்கு இந்த விழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.